பகல் ஷிஃப்ட் தொடங்கியது. இன்று எப்படியாவது சுபாவிடம் காதலை சொல்லிவிட வேண்டும் என்ற முனைப்போடுதான் கம்பெனிக்குள் நுழைந்தேன். நான் ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனத்தில் பணிபுரிகிறேன். எனது ஷிஃப்ட் ஆட்கள் இன்னும் யாரும் வரவில்லை. கண்ணாடி பிரேம்களால் சூழப்பட்ட மிஷின் அறையை நோக்கி நடந்தேன். ஹாலில் வேலை பார்த்து கொண்டிருந்த இரவு ஷிஃப்ட் ஃப்ரேமர் ஹெல்ப்பர்கள் காலை வணக்கம் வைத்தனர். சிரித்தபடி கையசைத்துவிட்டு கண்ணாடி கதவை தள்ளிக்கொண்டு மிஷின் அறைக்குள் புகுந்தேன். ஜில்லென்று இருந்தது ஏசி. வாங்க பாசு என்றான் எனக்கு கீழ் பணிபுரியும் தினகரன். நட்போடு தலையசைத்துவிட்டு என்ன டிசைன் ஓடுகிறது என்று பார்த்தேன். மஞ்சள் நிற பனியனின் இடது மார்பகத்தில் சிவப்பு, நீலம், ஆரஞ்சு என பல வண்ணங்களில் மீன் படத்தை வரைந்து கொண்டிருந்தது அந்த மிஷின். இறுதியாக மிஷின் மீனுக்கு அவுட்லைன் கொடுத்து பின் அதே நீடில் சட்டென ஜாம் ஆகி கண் வரைந்து நூலை பக்குவமாக அறுத்து கொண்டு இருபது பனியன் பீஸ்களையும் வெளியே தள்ளியது ஜெர்மனியிலிருந்து இறக்குமதியான எம்ப்ராய்டரி மிஷின். தினகரன் டிசைன் விவரங்களை கொடுத்துவிட்டு வெளியேறினான். அன்லோட் செய்துவிட்டு புதிய ஃப்ரேம் போடப்பட்ட பீஸ்களை ஏற்றி பட்டனை அழுத்தினேன். உள்ளே இழுத்து கொண்டது. பகல் ஷிஃப்டுக்கான எனது உற்பத்தியை தொடங்க மிஷினை இயக்கிவிட்டு கம்பெனி முழுவதும் ஒரு பார்வை பார்த்தேன். சுபா வந்துவிட்டாளா என்று திரும்பி கண்ணாடி வழியாக ஹாலை நோக்கினேன். நைட் ஷிஃப்ட் ஆட்கள் முற்றாக நீங்கி எனது ஷிஃப்டில் உள்ள ஒரு ஃப்ரேமரும் இரண்டு ஹெல்ப்பர்களும் மட்டும் வேலை பார்த்து கொண்டிருந்தனர். சுபாவை தேடினேன். ஹாலில் வலது புறமாக இரவு உற்பத்தியாகி இருந்த பனியன்களை எண்ணி பண்டலிட்டு டெலிவரிக்கு ஆயத்தமாக்கி கொண்டிருந்தாள். வெள்ளை நிற சுடிதாரில் பளிச்சிட்டாள். எண்ணெய் வைக்காமல் நேர்த்தியாக பின்னப்பட்ட அடர்த்தியான தலைமுடியில் அளவாக தொங்கியது அந்த மல்லிகைப்பூ. அன்றுதான் புதிதாக பார்ப்பது போல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். பனியன்களின் எண்ணிக்கையை தவறவிட்டால் போல. இது போன்ற தருணங்களில் அவளது முக பாவனையை பார்க்க வேண்டுமே. எதை பார்ப்பது? சங்கடமில்லாமல் சலித்து கொள்ளும் கண்கள், முத்தமிடுவது போல் குவிந்து நிலை பெறும் உதடு, நெற்றி, காது மடல்களில் ஊஞ்சலாடும் ஜிமிக்கி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாவனை. ஒன்றை பார்த்தால் இன்னொன்றை தவறவிட்ட குறை. இரண்டு வருடங்களாக கூடவே பணிபுரிந்தாலும் இந்த ஆறு மாதங்களாகவே என்னை அணு அணுவாக இம்சிக்கிறாள். உள்ளே வரட்டும். எப்படி ஆரம்பிப்பது? சட்டென ஓர் உணர்வு உடலெங்கும் பரவியது. ஜெயண்ட் வீல் ராட்டினத்தின் மேலிருந்து கீழே இறங்கும்போது வருமே ஒரு பயம் கலந்த மூலாதார கூச்சம், அப்படி இருந்தது. மிஷின் அறையை நோக்கி வந்தாள். கதவை தள்ளிக்கொண்டு குட் மார்னிங் ஆப்பு என்றாள். குமரவேல் என்கிற எனது பெயரை இங்கு யாரும் அழைப்பதே இல்லை. ஆபரேட்டர் என்றே அழைப்பார்கள். அதிலும் இவளுக்கு மாத்திரம் செல்லமாக ஆப்பு.
குட் மார்னிங் என்றேன். மிஷின் அறைக்குள் இடது ஓரமாக இருந்த த்ரெட் ரேக்கில் எதையோ தேடிக்கொண்டிருந்தாள். சுபா என்றேன் மெதுவாக. என்ன அப்பு என்று திரும்பினாள். மிஷின் சத்தத்தில் எவ்வளவு சன்னமாக பேசினாலும் கேட்கும்படி எல்லோருக்கும் காது பழகி இருந்தது. நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டியே என சொல்லி முடிப்பதற்கும் நூல் அறுபட்டு மிஷினின் இயக்கம் தடைபடுவதற்கும் சரியாக இருந்தது. அறுபட்ட ஹெட்டில் நூலை கோத்து மிஷினை இயக்கினேன். இப்போது என் அருகில் நின்றிருந்தாள். நமக்குள்ள என்ன அப்பு, எதுவானாலும் சொல்லு என்றாள். இவளுடனான இந்த மூன்று மாத நட்பு பாழாகிவிடுமோ? ஆனால் ஆகட்டும். ஒன்று அது காதலாக வேண்டும், இல்லை கடை நாசமாக போக வேண்டும். எதற்கு இந்த ரெண்டு கட்டாம் புலப்பு? தைரியமும் பீதியும் ஒரு சேர உண்டானது. ஒருவேளை அவள் என் காதலை மறுப்பதோடு முதலாளியிடம் புகார் செய்துவிட்டால்? செய்யட்டும். திருப்பூரில் தடுக்கி விழுந்தால் கம்பெனிகள். யாரோ சொன்னது ஞாபகம் வந்தது. ஓனருக்குத்தான் ஒரு கம்பெனி, நமக்கு ஆயிரம் கம்பெனி என்ற என் சிந்தனையை சுபா இடைமறித்தாள். ஆப்பு, என்னாச்சு? ஏதோ சொல்ல வந்த, எதையோ யோசிச்சுட்டு இருக்க. நான் உன்னை லவ் பண்ணுறேன் சுபா. இதைத்தான் சொல்ல வருகிறான் என்று அவள் கணித்துவிட முடியாத கணத்தில் உதிர்த்து விட்டேன். பரிவு, புன்னகை, பாசம் என எத்தனையோ உணர்வுகளை அவளது கண்களில் அனுபவித்துள்ளேன். அவை இப்போது கொத்தாக நெருப்பை அள்ளி வீசின. குளிரறை முதன்முறையாக சுடுவதை உணர்ந்தேன். அவள் பார்வை உஷ்ணத்தை நிறுத்துவதாக இல்லை. இன்னும் சற்று நேரத்தில் கருகி கரிக்கட்டை ஆகிவிடுவேன் போல. எதை செய்து தடுப்பது என்று தடுமாறினேன். டிசைன் முடிந்து வெளியே தள்ளியது. அதை சேகரிக்கும் முனைப்புடன் விலகினேன். முறைப்புடனே அவள் வெளியேறினாள். அன்லோடிங் லோடிங் மிஷினை இயக்கிவிட்டு ஹாலை பார்வையிட்டேன். ஹெல்பர் முருகையனுடன் பேசிக்கொண்டிருந்தாள் சுபா. இன்னும் சற்று நேரத்தில் முதலாளி வந்துவிடுவான். ஏன் சொன்னோமோ என்று மனசு கிடந்து அரட்டியது. நினைத்தபடி முதலாளியும் வந்தான். சுபா முதலாளியின் அறைக்குள் செல்வதையும் என்னை முறைத்தபடி வெளியே வருவதையும் எப்படி நோட்டம் விடாமல் இருக்க முடியும்? உள்ளே வேலை செய்யும் முருகையனிடம் ஏதோ சொல்கிறாள். அவன் என்னை நோக்கி மிஷின் அறைக்குள் வந்தான். அண்ணா, ஓனர் கூப்பிடுறாரு. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. முதலாளியின் அறை நோக்கி நடந்தேன். கடுங்கோபக்காரர் இந்த முதலாளி. வேலையை விட்டு துரத்தினால் பரவாயில்லை, அடித்து அவமானப்படுத்துவான் சண்டாளன். அதுவும் தனியாக அழைத்து அடித்தால் பரவாயில்லை. ஹெல்ப்பர்கள் முன்பெல்லாம் ச்சே, என்ன கருமத்துக்கு சொன்னோமோ, ஊரு விட்டு ஊர் வந்து அடிபட வேண்டியிருக்கே ஆண்டவா என்று எண்ணியபடி முதலாளி அறையினுள் நுழைந்தேன். யாருடனோ அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். ஓர் ஓரமாக நின்றேன். சிறுநீர் கழிக்க வேண்டும் போல் இருந்தது. இணைப்பை துண்டித்தார். குமரா, டிசைனை மதியத்துக்கு மேலே மாத்திரு. அந்த பூமா எக்ஸ்போர்ட் பீஸை போட்டுரு, அது நாளைக்கு காலையில் டெலிவரி. அர்ஜென்ட் பீஸ்டா, வேகமாக ஓட்டி விடு. ம் அப்புறம் சட்டென பயம் விலகி திடீர் தெம்பு கிடைத்தது. சொல்லுங்க சார்.
டெலிவரி பாய் வேலைக்கு ஆள் தேவை, யாராவது இருந்தா பாரு, நாலாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துடலாம். சரி சார், பார்க்குறேன். வெளியேறினேன். அப்பா, பெரிய கண்டத்திலிருந்து தப்பித்தேன். அன்று முழுவதும் சுபா என்னை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அடுத்த நாள் ம்ஹும், அதற்கடுத்த நாள் சுத்தம். அவளின் பார்வை எல்லைக்குள் நின்றாலும் அருகே சென்றாலும் கண்டு கொள்ளாதது போல் விலகிச் சென்று கொண்டே இருந்தாள். காதலை சொல்லாமல் இருந்திருந்தால் பழைய பழக்கத்துடனே நெருக்கமாகவாவது இருந்திருக்கலாம். இப்போது சங்கடம், தர்ம சங்கடம், பிராண சங்கடம் என்று அன்லிமிட்டெட் அவஸ்தையாக இருந்தது. சிம்பிள் மச்சி, பொண்ணுங்க எப்பவுமே நெருங்கி போனா விலகி போவாங்க, விலகி போனா நெருங்கி வருவாங்க என்றான் நண்பன் முத்து. எரிச்சலில் பல்லை கடித்து கொண்டே கேட்டேன். டேய், உன்னை ஒரு மனுஷனா மதிச்சு ஐடியா கேட்டா இது பழைய பல்லவிடா. மச்சி, பழசு எதுவுமே சும்மா சொல்லி வைக்கல, பண்ணிப்பாரு அனுபவிப்ப. கடைசி வார்த்தை மட்டும் வேறு வேறு மாடுலேஷனில் கேட்டுக்கொண்டே இருந்தது. காசா பணமா, முயற்சிப்போமே என்று தோன்றியது. அடுத்த நாள் சின்சியராக மிஷின் ஓட்டி கொண்டிருந்தேன். சுபா வந்தாள். கவனிக்காதது போல் அல்ல, நிஜமாகவே கவனிக்கவில்லை. கடை கண்களால் பார்த்துவிட்டால் கூட என் நடிப்பு அரங்கேறிவிடும் என்று தீர்மானித்திருந்தேன். இதைவிட காதலுக்கு பெரிய தியாகம் உண்டா என்ன? அசரவே இல்லை நான். அவ்வளவுதான், மதிய சாப்பாட்டுக்குள் கனிந்தே விட்டது. சுபா என்னிடம் வந்தாள். இந்தாங்க அடுத்த டிசைனுக்கான த்ரெட்டு. குரலில் கோபம் இருந்தது. நான் முகத்தை பார்க்கவில்லை. ஹாலை துளாவினேன். எல்லோரும் சாப்பிடச் சென்றிருந்தனர். அதுதானே, இந்த இரண்டு நாட்களும் இவள் பேச வேண்டிய கொடுக்க வேண்டிய எல்லாவற்றுக்கும் முருகையன் அல்லவா வருவான். நீயே மிஷின்ல கட்டிவிடு என்றேன். இப்பவும் அவளின் முகம் பார்க்கவில்லை. மிஷின் பின்புறம் சென்றவள், எந்த நீடில் கட்டுறது என்று கேட்டாள். இரண்டாவது என்பது போல் இரண்டு விரல்களை மட்டும் காண்பித்தேன். கட்டிவிடத் தொடங்கினாள். ஊசி இடம் கொடுத்தால்தானே நூல் நுழையும் என்ற பழமொழி வேறு சம்பந்தம் சம்பந்தமில்லாமல் நினைவுக்கு வந்தது. அவள் கட்டிவிடும் பச்சை நூல் இன்னும் வரவில்லை. சத்தியமாக இப்போது அவள் முகத்தை பார்க்கும் ஆசையோடு நிமிர்ந்தேன். அவளை காணவில்லை. வெளியே போனதாகவும் தெரியவில்லையே என்ற சந்தேகத்துடன் மிஷினின் பின்புறம் சென்று பார்த்தேன். தரையில் அமர்ந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? எதுக்கு இங்கே உட்கார்ந்து அழுகுற? ஆமா, எனக்கு பைத்தியம் பிடிக்கணும்னு தானே முந்தா நாள் அப்படி சொன்னேன். தேம்பலுக்கு இடையிடையே வார்த்தைகள் வந்து விழுந்தன. என் முகம் பாராமலே திரும்பி நின்று கண்ணீரை துடைத்தாள். ஏறத்தாழ நானும் அழுதுவிடும் நிலைதான். விழுங்கவும் முடியாமல் உமிழவும் இயலாத அவஸ்தையில் கூறினேன். இல்ல சுபா, நெசமாலுமே உனக்கு என்ன பிடிக்கலையோன்னு தான் விலகிக்கலாங்கிற முடிவில் தான். சிறு குழந்தையைப் போல் விசும்பினாள். கண்ணீரை துடைத்தால் அது பெருகியது, மேலும் பெருகியது. என் மீது இருக்கும் பரிவோ பாசமோ எதுவோ ஒன்று அவளை அப்படி செய்தது. சீ, என்ன இது? தேவையில்லாமல் ஒரு பெண் பிள்ளையை இப்படி அள வைத்து விட்டோமே என்று மனசு பதறியது. அப்படியே அவளை நெஞ்சோடு இருத்தி கொண்டேன். போடா ஆப்பு, போடி டூப்பு. காதல் ஊர்ஜிதமானதும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்தோம். மெல்ல தீண்டல், முத்தமிடுதல், அவ்வப்போது ஏசி அறையின் குளிருக்கு இதமாக இறுக்கி அணைத்தல், எல்லாவற்றுக்கும் மிஷின் அறையையே உபயோகித்தோம். ஐந்து மாதங்களாக காதல் துணுக்கு காட்சிகளாகவே ஓடியது. முதலாளியின் தூரத்து சொந்தம் ஒருவன் டெலிவரி பாயாக அமர்த்தப்பட்டான். பெயர் செல்வகுமார், வயது இருபத்தைந்து. என் வயதுக்காரன்தான். ஆனால் என்னை விட அழகன் என்று நானே எப்படி சொல்ல முடியும்? வந்த கொஞ்ச நாட்களிலேயே எல்லோரிடமும் நன்கு பழகினான். என் சுபா கூட பெரும்பொழுது அவனிடமே நகைத்து நகைத்து கதைத்து கொண்டிருந்தாள். எனக்கு அதில் ஒப்புதல் இல்லை. இருக்காதா பெண்ணே, இவள் முன்பு போல் என்னிடம் பேசுவது கிடையாது. அட, இந்த முத்தம் உரசல் அதுவெல்லாம் கூட வேண்டாம். என் அருகில் வந்து நிற்கலாம் அல்லவா? வா என்றால் வா, போ என்றால் போ, அவ்வளவுதான். முன்னெல்லாம் எப்போதாவது செல்லமாக உதைப்பாள். யாரும் அறியாத கணத்தில் ஒரு செல்ல உதை, அதுவும் கிடையாது. என் சந்தேகம் காதலி மீது இருப்பதை விடவும் காதல் மீது அதிகரித்தது. காதல் அது இருக்கிறதா இல்லையா? எத்தனை நாட்களுக்குத்தான் கோபத்தை உள்ளிருத்துவது? கேட்டே விட்டேன். என்ன சுபா, ஆளை மாத்திட்டியா? அவ்வளவுதான். கையில் இருந்த நூல்கண்டை படாரென என் முகத்தில் விட்டு எறிந்தாள். சுடிதார் அணிந்த நவீன கண்ணகி போல் முறைத்தாள். இந்த நேரத்தை நிமிடத்தை நான் குறித்து வைத்திருக்க வேண்டும். அன்றிலிருந்து அவளிடமிருந்து ஒரு வார்த்தை இல்லை, ஒரு பார்வை இல்லை. கடவுளே, மனப்பிறழ்வு நோயே வந்துவிடும் போலிருந்தது. ஒரு பெண்ணை சந்தேகிப்பது ஆணுக்கு அழகு அல்ல. இவையெல்லாம் இப்போதுதான் என் புத்திக்கு உரைக்கின்றன. தெருவில் செல்லும் எவனுடைய செருப்பையாவது வாங்கி என்னை நானே அடித்து கொள்ளலாமா? காதலை மனதிற்குள்ளே பூட்டி வைத்து படாத பாடுபட்டு அதை சொல்லி ஆறு மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள் இப்படி ஒரு சங்கடம். நான் அப்படி பேசியிருக்கவே கூடாது. என்னை மன்னித்துவிடு சுபா என்று என் மனதிற்குள்ளே ஆயிரம் முறை கேட்டுக்கொண்டேன். அன்று எனக்கு நைட் ஷிஃப்ட். இப்பொழுதெல்லாம் நான் எப்பொழுது கம்பெனிக்கு வருகிறேன் போகிறேன் என்பது கூட சுபாவிற்கு தெரியாமல் போய்விட்டது. அந்த அளவிற்கு என் வார்த்தைகள் அவளை காயப்படுத்திவிட்டது என நினைத்து நான் மிகவும் வருந்தினேன். என்னை நானே நொந்து கொண்டேன்.
அன்று எனக்கு நைட் ஷிப்ட் முடிந்து கம்பெனி மொட்டை மாடியில் நின்றிருந்தேன். சிகரெட்டை பிடித்தபடியே மாடியின் சுவர் ஓரமாக வந்து நின்று கீழே நோக்கினேன். கம்பெனியின் பின்புற சந்தில் சுபா மட்டும் தேநீர் பருகி கொண்டிருந்தாள். மற்றவர்கள் குடித்து முடித்துவிட்டு சென்றிருக்க வேண்டும். நீ என்ன மன்னிக்கலனா மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன் என மிரட்டலாமா? வேண்டாம், ஏற்கனவே செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் கிடைக்காமல் அலைகிறேன். இதில் இன்னொன்றை செய்து மேலும் அவளை துன்புறுத்த மனமில்லை. சற்று நேரம் நிம்மதியாக அவளை பார்த்து கொண்டாவது இருக்கலாம் என்று தோன்றியது. சிகரெட்டை ஆழமாக இழுத்து புகையை மெதுவாக வெளியேற்றினேன். அப்போது சுபா நின்று கொண்டிருந்த சந்துக்குள் செல்வகுமார் நுழைந்தான். எங்கோ டெலிவரி முடித்துவிட்டு வந்திருக்கிறான் போல. இவனால் தான் வந்தது இத்தனை விவகாரமும். இந்த ஆப்புக்கே ஆப்பு வைத்து விட்டானே. டீ காலியா? சுபாவை கேட்டான். இல்லை என்பது போல் உதட்டை பிதுக்கி ஸ்டைலாக தோள்களை குலுக்கினாள். இதற்கு ஒன்றும் குறைச்சலில்லை. எனக்கு இருப்பது போல் இவளுக்கு உணர்ச்சிகளே இல்லையா? இல்லாமலா அன்றைக்கு அழுதாள்? அப்போது கீழே நடந்த ஒரு சம்பவம் என் சிந்தனையை அறுத்தது. ஒரு கணம் என் உயிர் பிரிந்து மீண்டும் உடலுக்குள் புகுந்தது. முகத்தில் உணர்வு அருந்து கண்களில் நீர் திரண்டு கொண்டிருந்தது. சுபா செல்வகுமாரை இறுக்கி அணைத்து அவனது உதட்டை கடித்து சுவைத்து முத்தமிட்டு கொண்டிருந்தாள். சிகரெட் வெறுமனே புகைந்து விரலை சுட்டது. உதறி எறிந்தேன். கீழே இருவரும் சட்டென்று விலகி தன் நிலைக்கு வந்தனர். டீ போதுமா? சுபா கேட்க சூப்பர் ஸ்ட்ராங் என்றான். என்னிடம் பயின்றதை அவனிடம் செய்து காண்பிக்கிறாளோ? எனக்கு தூக்கி வாரி போட்டது. என் கண்களை என்னால் நிஜமாக நம்பவே முடியவில்லை. இதற்கு மேலும் நான் அங்கு நிற்க வேண்டுமா? வெளியேறினேன் மொத்தமாக. கம்பெனியை பொறுத்தவரை நான் எங்கோ தொலைந்து விட்டேன். முதலாளிக்கு மட்டுமல்ல, சுபாவுக்கும் தான். அங்கே நான் இல்லை என்றால் இன்னொரு ஆள். ஐந்து வருடங்களுக்கு பிறகு சென்னை சென்ட்ரலில் அந்த கம்பெனியில் வேலை செய்த முருகையனை சந்தித்தேன். கம்பெனியில் எல்லோரையும் விசாரிப்பது போலவே வேண்டாம் என்று நினைத்தும் கேட்டு தொலைத்து விட்டேன். சுபா எப்படி இருக்கா? சுபாவா கோயமுத்தூரில் ஒரு பெரிய தொழிலதிபரை லவ் மேரேஜ் பண்ணி செட்டில் ஆயிருச்சு. ஒரு தடவை பார்த்தேன், கண்டுக்கவே இல்லைனே, எல்லாத்தையும் மறந்துருச்சு. எனக்கு குழப்பமாக இருந்தது. நான் என்ன தவறு செய்தேன்? செல்வகுமார் தான் என்ன தப்பு செய்திருப்பான்? ஒருவேளை எங்களிடமெல்லாம் காதலை கற்றுக்கொண்டிருப்பாளோ? ஊ ஊ என்று சத்தமிட்டபடி ரயில் புறப்பட்டது.